Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ கூலி படத்தோடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக் வெகு விரைவில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸ் வந்து அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ ப்ரொமோஷன்ஸுக்கு தேவையான ஒர்க்கும் ஒரு பக்கம் வந்து ரெடி ஆகின்னு இருக்குது, ஒரு பக்கம் படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளும் வந்து ரெடி ஆகின்னு இருக்குது. ஆனால் இப்போ இந்த சிங்கிள் ப்ரொமோஷன் இப்போ உடனே ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டாக்கா அதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் தகவல் வருது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது சன் பிக்சர்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன போது அவங்க இன்னும் ரிலீஸ் தேதியை அவங்க இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஸோ டேட் இன்னும் லாக் பண்ணாதனால தான் ப்ரொமோஷன் எப்போலேருந்து ஆரம்பிக்கின்றதுல அவங்களுக்கு ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் நம்ம பேசினுக்கிறது எல்லாமே ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நாம மட்டும் இல்லை எல்லாருமே பேசினுக்காங்க. ஆனால் அதுலேயும் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தை வந்து ஒரு வைட் ரேஞ்சில் ரிலீஸ் பண்ணணும், பெரிய லெவலில் ரிலீஸ் பண்ணணும், 1000 கோடி அடிக்கணும். அதுக்கு குறிப்பாக பாலிவுட்ல இந்த படம் வந்து நிறைய தேட்டரில் வரணும். அதுக்கு தான் ஓடிடியில் அவங்க பேசி 8 வாரம் கழிச்சு படம் ரிலீஸ் ஆகிற மாரி ஓடிடியில் அவங்க வந்து பேசியிருக்காங்க. அதனால இப்போ பாலிவுட்ல இந்த படம் வந்து சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் மல்டிப்ளெக்ஸ்லாம் நிறைய நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸ்ல வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு எல்லா விதமான வழிகளும் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய ஸ்க்ரீன் கவுண்டில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் அந்த ஆகஸ்ட் ரெண்டாவது வாரத்தில் என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாரத்தில் ஹிருத்திக் ரோஷனும் ஜூனியர் என்டிஆரும் நடிச்ச வார் திரைப்படம் செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆகுது. ஸோ அது கிளாஷ் ஆகும்போது ஸ்க்ரீன் கவுண்ட் கண்டிப்பாக அடி வாங்கும். அங்கே மட்டும் இல்லை, தெலுங்கு ஸ்டேட்ஸ்லேயும் ஜூனியர் என்டிஆரோட படம் வர்றதுனால அங்கேயும் நமக்கு அடி வாங்கும். ஸோ அதனால அவங்க கூட ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுருக்காங்க அந்த ப்ரொடக்ஷன் டீம் கூட. ஸோ யார் முன்ன வருது யார் பின்ன போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அவங்க நாங்கள் கண்டிப்பாக ஆகஸ்ட் 15க்கு தான் வருவோம் அவங்க சொல்லிட்டாங்கன்னா இந்த படம் அதிகபட்சம் அங்கேருந்து ஒரு 2 வாரம் தள்ளி ஆகஸ்ட் மாதம் கடைசி வாரத்தில் ஆகஸ்ட் லாஸ்ட்ல இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இவங்க அதுக்கேற்றா போல எல்லாமே வேலையை ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு தெளிவு வந்து ஏப்ரல் 14 அன்னைக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும் படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், ஜெயிலர் திரைப்படம் ஜப்பானில் 25 நாட்களுக்கு மேலே இப்போ கடந்து இப்போ ஓடின்னு இருக்கு. சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த படம் அங்கே ரன் ஆயின்னு இருக்கு. அந்த படத்தோடைய வசூலை பற்றி நமக்கு எதுவும் டீட்டெயில்ஸ் இன்னும் வரல. ஆனால் படம் இன்னும் அங்கே ஜப்பானில் ஓடின்னு தான் இருக்குது. 25 நாட்களுக்கு மேலே ஒரு படம் அங்கே ஜப்பானில் வேற ஒரு நாட்டோட மொழி படம் ஓடுதுனாக்கா அதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.